மீன ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இந்த ராகு மற்றும் கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை தரும் என்று பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நான்கு முப்பதுக்கு ராகு மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே நேரத்தில் கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியில் ராகு மீன ராசிக்கு பன்னிரண்டாம் வீடான கும்பத்திற்கும் கேது மீன ராசியின் ஆறாம் வீடான சிம்மத்திற்கும் செல்கிறார்கள். ராகு கேது பெயர்ச்சி சிறப்பாக இருக்கும் ராசிகளில் மீன ராசியும் ஒன்றாகும். ராகு உங்கள் ராசியை விட்டு நீங்குவது நன்மை தரக்கூடியதாக இருக்கும். இருப்பினும் உங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிப்பதால் எந்த ஒரு செயலிலும் கூடுதல் கவனம் தேவை. திருமணம் செய்து கொள்ள நினைத்தால் இப்போது நல்ல நேரமாக இருக்கும். திருமணம் அல்லது காதல் திருமணம் இரண்டும் உங்களுக்கு நல்ல பலனளிக்கும். இந்த ராகுகேது சஞ்சாரத்தின் போது உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது முக்கியம். தூக்கம் கெடும். நீங்கள் எதிர்பாராத மருத்துவ செலவுகளை சந்திக்க நேரிடலாம். யாரை நம்பி பணம் கொடுத்தீர்களோ அவர்களே திரும்ப வந்து உங்களிடம் பணத்தை சேர்ப்பார்கள். இந்த பெயர்ச்சியால் இடமாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றத்தால் நன்மை உண்டாகும். மேலும் நிறைய பணவரவு உண்டாகும். சேமிப்பு அதிகரிக்கும். என்றாலும் எதிர்பாராத செலவுகளும் உண்டு. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகுக்கு குரு பார்வை கிடைப்பதால் ஆடம்பர சுற்றுலா, இன்பச் சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா செல்வீர்கள். உங்களின் தொழிலில் நேர்மறையான மாற்றங்களை காணத் தொடங்கலாம். சக பணியாளர்கள் அல்லது மேலதிகாரிகளுடன் நீங்கள் கொண்டிருந்த எந்த முரண்பாடுகளும் குறையத் தொடங்கும். மீன ராசி மாணவர்கள் பள்ளிப் படிப்பில் சிறப்பாகச் செயல்படவும் தங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றவும் முடியும். மருத்துவத் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த பயிற்சி வழக்கமான வேலைகளிலிருந்து விலகுவதற்கும் உயர்ந்த அறிவு மற்றும் ஆன்மீக நடைமுறைகளை நோக்கிய நாட்டத்திற்கும் வழிவகுக்கும். ஜென்ம சனி நடைபெறுவதால் உத்தியோகத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் மற்றும் சக ஊழியர்களுடன் தேவையற்ற மோதல்களை தவிர்க்கவும். வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டாகும். எவர் மீதும் கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்காமல் சிந்தித்து செயல்படுவதால் பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ராகு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். மீன ராசிக்காரர்களுக்கு ராகு பன்னிரண்டாவது வீட்டில் செல்கிறார். இதில் சில நல்ல மற்றும் சில தீய மாற்றங்கள் வரக்கூடும். உடல்நலப் பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இதன் காரணமாக நீங்கள் மருத்துவமனைக்குச் செல்ல வேண்டியிருக்கும். மேலும் செலவுகள் எதிர்பாராத விதமாக அதிகரிக்கும். எது சரி எது தவறு என்று தெரியாமல் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். பன்னிரண்டாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் வெளிநாடுகளில் இறக்குமதி, ஏற்றுமதி தொழில், ஆராய்ச்சி அல்லது ஆன்மீகம் தொடர்பான தொழில்களில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். திருமணம் ஆன மீன ராசிக்காரர்களுக்கு தங்களின் வாழ்க்கை துணையை புரிந்து கொள்வது சற்று சவாலானதாக இருக்கும். மீன ராசியில் பிறந்த மாணவர்கள் இந்த பயிற்சியின் போது கலவையான பலன்களை சந்திக்க நேரிடும். உத்தியோகத்தில் எதிர்கொண்ட கடினமான நேரங்கள் முடிவுக்கு வரக்கூடும். மேலும் நீங்கள் சில நேர்மறையான மாற்றங்களை காணத் தொடங்கலாம் என்பது இந்த ராகு பெயர்ச்சியின் நன்மை என்றுதான் சொல்ல வேண்டும். கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். மீன ராசிக்காரர்களுக்கு கேது ஆறாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. கேது ஆறாவது வீட்டில் பெயர்ச்சிப்பது சாதகமான பலன்களை தரும். கேதுவின் பெயர்ச்சியால் செலவுகளும் அதிகரிக்கும். உங்கள் வருமானத்தை விட அதிகமான செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும்.
கவனம் தேவை. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு போராட்டங்கள் மற்றும் தடைகளுக்குப் பிறகு வேலையில் வெற்றி கிடைக்கும். உடல் நலப்பிரச்சினைகள் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் வர வாய்ப்பு உண்டு. என்றாலும் கடந்த கால உடல் நலப்பிரச்சினைகளில் இருந்து விடுபட இந்த கேது பெயர்ச்சி உதவும். ஆறாம் வீட்டில் கேது சஞ்சரிப்பது பணியிடத்தில் சவால்களைச் சமாளிக்கவும், போட்டியை வெல்லவும், நிலுவையில் உள்ள பிரச்சினைகளை தீர்க்கவும் உதவும். சுகாதாரம் அல்லது பொது சேவை போன்ற சேவை சார்ந்த தொழில்களில் இருப்பவர்கள் இந்த பெயர்ச்சியை குறிப்பாக நன்மை பயக்கும். ஆறாம் வீட்டில் உள்ள கேது கடன்களை அடைப்பதற்கும் நிதிப் பொறுப்புகளை திறம்பட நிர்வகிப்பதற்கும் உதவி செய்வார். ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் பொதுவானவை. மேலும் இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் கோசார பலனை தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். குழப்பம் வேண்டாம்.